கிராண்டான இடத்துல நல்ல கிராண்டா ஒரு வீடு கட்டணுமா? அப்போ நம்ம ஸ்ரீ சக்தி அவென்யூக்கு வாங்க. ஈரோடு மாநகரில் திண்டல் மேட்டுக்கடை அருகில் மேட்டுக்கடை டு பெருந்துறை RS செல்லும் வழியில் அழகிய வீட்டு மனைகள் ஸ்ரீ சக்தி பிரமோட்டர்ஸின் ஸ்ரீ சக்தி அவென்யூ அமைச்சிருக்காங்க. திண்டல் முருகன் கோயிலுக்கு மிக அருகில் தமிழக அரசின் DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் 1200 சதுர அடி முதல் 4000 சதுர அடி வரை உங்கள் பட்ஜெட்டிற்கு ஏற்ப அமைக்கப்பட்டுள்ளது. நம்ம ஸ்ரீ சக்தி அவென்யூ கோயில்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. உங்கள் முதலீட்டிற்கான சரியான இடம் நம்ம ஸ்ரீ சக்தி பிரமோட்டர்ஸின் ஸ்ரீ சக்தி அவென்யூ தாங்க. மனையின் சிறப்பு அம்சங்கள்: 33 அடி அகலமான தார் சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, பாதுகாப்பு வசதி, 24 மணி நேர போக்குவரத்து வசதி. மேலும் விவரங்களுக்கு Sri Sakthi promoters, number 102/1A, Sivani complex, Chinnamuthu main வீதி, பிரபா தியேட்டர் எதிரில், இடையன்காடு வலசு, ஈரோடு. தொடர்புக்கு.